15வது அதிகாரம் 57வது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்னா, நம்ம வாழ்க்கையில நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன். ஜெயம் கொடுக்கிறவர் அப்படின்னா நம்முடைய கிரியைகளை ஆசீர்வதித்து நம்முடைய வாழ்க்கையில நாம் சந்திக்கிற எந்த சூழ்நிலையானாலும் அந்த சூழ்நிலைகளில நம்முடைய வாழ்க்கையை மகிமையாய் மாற்றி, வெறுமையாயிருக்கிற நம்ம வாழ்க்கையை, உடைஞ்சு போயிருக்கிற நம்ம வாழ்க்கையை, சமாதானமற்றிருக்கிற நம்ம வாழ்க்கையை, மொத்தம் ஜீரோவா இருக்கிற நம்ம வாழ்க்கையை மகிமையாய் மாற்றுகிற ஜெயம் கொடுக்கிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆக நம்மோடு இருக்கிற தேவன் நம்முடைய வாழ்க்கையை மகிமையாய் மாற்றுகிறவர், ஜெயம் கொடுக்கிறவர். ஏன் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நமக்கு அநேக போராட்டங்களையும் பாடுகள் என்ன செய்கிறோம், சந்திக்கிறோம். பிரச்சனை இல்லாத மனுஷன் இந்த உலகத்துல இல்லை. நீங்க யோவான் 16 அதிகாரம் 33 வாசிக்கும் பொழுது, உலகத்துல உபத்திரவம் உண்டு, ஆகிலும் ஜெயம் கொள்ளுங்கள், ஆகிலும் திடன் கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்றார். உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆகிலும் திடன் கொள்ளுங்கள். உலகத்தில் என்ன இருக்காது? நமக்கு உபத்திரவம் உண்டு. உபத்திரவம் அப்படின்னு சொல்லும் பொழுது, நெருக்கம்னு சொல்லும் பொழுது எல்லாருக்கும் ஒன்று போல வர்றதில்லை. ஒவ்வொரு வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளை ஒவ்வொரு நாளும் நம்ம சந்திக்கிறோம். சிலரோட வாழ்க்கையில குடும்பத்துல பிரச்சனைங்க, போராட்டம், சமாதானமற்ற சூழ்நிலை. சிலருடைய வாழ்க்கையில பொருளாதாரத்தினால் வருகிற பிரச்சனை, தேவைகள் ஏராளம், வருமான குறைவு, அல்லது கடன் பிரச்சனை, இப்படி பொருளாதார நெருக்கடி. சில நேரங்களிலே மனிதர்களால் வருகிற நெருக்கங்கள், நிந்தைகள், அவமானங்கள், சில நேரங்களில் உண்டாகிற காயம், வேதனை, இப்படி ஒவ்வொரு நாளும் ஏதோ சில நெருக்கல் என்ன செய்கிறோம், நாம கடந்து போகிறோம், கடந்து போய்த்தான் ஆகணும். அதான் இந்த உலக வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற பாதை. ஒரு வார்த்தை வாசிங்களேன், எல்லாரும் தெரிந்த ஒரு வார்த்தை. சங்கீதம் 34:19 வாசிங்க.
நீதிமானுக்கு வரும்
நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும்,
துன்பங்கள் அநேகமாய், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று
கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார்.
அவனை விடுவிப்பார்.
நீதிமானுக்கு ஒரு துன்பங்கள் ஒன்னு ரெண்டு இல்லையா, எவ்வளவு இருக்குமா? அநேகமா இருக்கும். அன்லிமிட், ஆண்ட லிமிட்டே இல்லைன்றாரு. நீ நீதிமானா வாழ்ந்தீன்னா வாழ்க்கை என்னதான் வரும்? துன்பங்கள். துன்பம் கத்த சொல்ல துன்பங்கள் வரும். ஆனா என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, கர்த்தர் அவை எல்லாவற்றிலும் நின்று. அல்லேலூயா, அல்லேலூயா. எப்பவுமே கர்த்தர் நம்மளை தனியா விடுறதே இல்லைங்க.
நம்ம எப்பொழுதுமே ஆண்டவனை தனிமை விடுகிறது இல்லை. சில போராட்டம், சில பாடுகள், புயல் காற்றை போல நம்ம வாழ்க்கை மோதி அடிக்கும் பொழுது சில குழப்பம், சில நிம்மதியற்ற சூழ்நிலை, சமாதானமற்ற சூழ்நிலை, இதெல்லாம் நம்ம வாழ்க்கை நிற்கும் பொழுது நம்மை அறியாமலே ஒரு சோர்வு நம்ம வாழ்க்கை என்ன செய்கிறது, வருகிறது. ஒரு விரக்தி. எதுக்கு இந்த வாழ்க்கை அப்படின்னா நம்ம சோர்ந்து போகிறோம். ஏன் அப்படின்னா இந்த உலக வாழ்க்கையில நமக்கு இப்படி ஒரு போராட்டங்களை கர்த்தர் அனுமதிக்கிறார். ஆனா இந்த போராட்டங்களை அனுமதிக்கிற கர்த்தர் இவைகள் நடுவிலே நின்று நம்மை தோற்று போகிறவர்களாக அல்ல, ஜெயிக்கிறவர்களாக, ஜெயம் எடுக்கிறவர்களாக கர்த்தர் நம்மை உயர்த்த உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா. இன்னைக்கு வாழ்க்கையில அநேக போராட்டங்கள், பாடுகள் இருக்கலாம். வெளியில சொல்ல முடியாத சில வேதனைகள் இருக்கலாம். யார்ட்டையுமே சொல்ல முடியாதுங்க. சொன்னா அது எனக்கு தான் அசிங்கம், சொன்னா என் குடும்பத்துக்கு அசிங்கம், அல்லது என்னுடைய பிரச்சனைகளை சொன்னா ஒருவரும் உதவி செய்ய முடியாது, வெளியில சொல்லி எனக்கு பிரயோஜனம் இல்லை என்றெல்லாம் நம்ம அநேக நேரத்துல தனிமையில் என்ன செய்கிறோம், புலம்புகிறோம். கர்த்தர் சொல்கிறார், நீ எந்த பாதையில வந்திருந்தாலும் சரி, கர்த்தர் அவை நடுவில் நின்று உங்களை விடுவித்து உங்க தோற்றுப்போன வாழ்க்கையை ஜெயமாய் மாற்ற கர்த்தர் வல்லவர். அல்லேலூயா. ஒன்றுமே இல்லாத ஜீரோவை கூட மகிமையா மாற்ற கர்த்தரால முடியும். அதனால வேதம் அழகாய் சொல்லுகிறது, விதைக்காத இடத்துல அவர் என்ன செய்கிறாராம், அறுக்கிற தேவன், தெளிக்காத இடத்திலே சேர்க்கிற தேவன். மனுஷனுக்கு தான் சில காரியம் செய்வதற்கு சில சூழ்நிலை சாதகமா இருக்கணும். கர்த்தருக்கு அப்படி இல்லைங்க. விதைக்காமலே என்ன செய்கிற தேவன் அவர், அறுக்கிறவர். ஆக நம்ம வாழ்க்கையில எந்த சூழ்நிலை ஜீரோவையும் கர்த்தர் மகிமையாய் மாற்றுவதற்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஜெயம் கொடுக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். ஏன் கர்த்தர் நமக்கு ஜெயம் கொடுக்கிறார்? அதாவது நம்ம வாழ்க்கையில ஜெயத்தை கொடுக்கிறார் அப்படின்னால அங்க ஒரு யுத்தம் இருக்குன்னு அர்த்தம் இல்ல? யுத்தம் இருந்தா தானே அங்க வெற்றி தோல்விங்கிறது நிச்சயிக்கப்படுது. அப்போ கர்த்தர் ஜெயம் கொடுக்கிறார் அப்படின்னா நமக்கு ஒரு யுத்தம் இருக்குன்னு அர்த்தம். கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது அது ஒரு ஆவிக்குரிய யுத்தம். இந்த யுத்தத்துல நமக்கு இருக்கிற எதிராளி, வேதம் அழகா சொல்லுகிறது, உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் என்று 1 பேதுரு 5:8 வாசிக்கிறோம். எங்கிட்ட எங்க பாச பிசாசு போராடுறான், மனுஷன் தானே போராடுறான் அப்படின்னு நிறைய நேரங்கள் நம்ம என்ன செய்கிறோம், புலம்புகிறோம். ஆனா வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது, மாம்சத்தோடு ரத்தத்தோடு நமக்கு போராட்டம் இல்லை. ஆகவே இந்த உலகத்துல இந்த வாழ்க்கையில சில மனிதன் நம்மோடு போராடலாம், சில சூழ்நிலையில் போராடலாம். ஆனா அந்த சகல நெருக்கங்களுக்கும் பின்னணி யாருன்னா வேத அழகா சொல்லுது, உங்கள் எதிராளியாகிய சாத்தான். இந்த பிசாசு நோக்கம் என்னன்னா, ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனங்கள் வாழ்க்கையில அவர்கள் தோற்று போகணும், குடும்பத்தை நடத்துவதில் தோற்று போகணும், சம்பாதிக்கிற அந்த தொழிலா இருக்கட்டும் வேலையா இருக்கட்டும் பொருளாதார ரீதியாக அவர்கள் தோற்று போகணும், மனிதர்கள் முன்பதாக வெட்கப்பட்டு போகணும், நம்ம வாழ்க்கையை மொத்தம் ஜீரோவாகணும். அதான் பிசாசுடைய நோக்கம். ஆக பிசாசு நம்ம வாழ்க்கையில போராடும் பொழுது அவனுடைய நோக்கம் நம்ம வாழ்க்கையை ஒண்ணு இல்லாம அழிக்கணும். ஒரு பக்கம் குடும்பத்துல கணவன் மனைவி பிரச்சனை, பிள்ளை பெற்றோர் பிரச்சனை, அல்லது குடும்பத்துக்குள்ள ஏதோ சில நஷ்டம், தோல்வி, அதன் நிமித்தம் சில போராட்டம்.
குடும்பத்துல சமாதானமற்ற சூழ்நிலை, இப்படி சில போராட்டங்களை கொண்டு வந்து உங்களை என்னை சோர்வடைய பண்ணி கர்த்தரை விட்டு பின்வாங்க வைக்கணும். இன்னொரு பக்கம் அநேக விதமான பாவ சந்தோஷங்களை காண்பித்து அந்த பாவ சந்தோஷங்களால் நம்மை கரைப்படுத்தி நாம கர்த்தரை விட்டு என்ன செய்யணும்? பின்வாங்கணும். இதுதான் பிசாசுடைய யுத்தம். இந்த யுத்தம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் எல்லாருக்கும் உண்டு. குடும்பத்தில் வருகிற பிரச்சனை, பொருளாதார நெருக்கடி, அல்லது பாவ சந்தோஷத்தால் வருகிற போராட்டம். ஆக இந்த யுத்தங்கிறது நமக்கு தினந்தோறும் உண்டு. ஆனா வேதம் அழகா சொல்லுகிறது, இந்த யுத்தத்துல பிசாசை எதிர்த்து நின்று நம்ம குடும்ப சமாதானமா இருக்கட்டும், பொருளாதார ஆசீர்வாதமா இருக்கட்டும், அல்ல பாவத்தை எதிர்த்து பரிசுத்தமாய் வாழ்கிற வாழ்க்கையா இருக்கட்டும், நாம் வாழ்வதற்கு ஜெயம் கொடுக்கிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா.